ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா, நம்ம கையில் எப்பயுமே பணம் தங்குவதற்காக ஒரு சின்ன எளிய பரிகாரம் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். நம்ம எல்லோரும் உழைப்பை நம்பி வாழ்பவர்கள். உழைத்து சம்பாதிக்கும் அனைவரும் பணக்காரர்கள் தான். அந்த பணத்தை எவ்வளவு வேகமாக சேர்க்கிறோமோ அந்த அளவிற்கு உழைப்பை மாத்திரமின்றி வேறு சில பரிகாரங்களையும் நாம் மேற்கொண்டாலேயே அந்த பணக்கார அந்தஸ்தை நாம் தக்க வைத்து கொள்ளலாம். பணக்காரர் ஆக ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கும் வறுமை முற்றிலும் நீங்கி வருமானம் உயர்வதை உங்களால் சில காலங்களிலே உணர முடியும். பரிகாரம் செய்ய தேவைப்படும் தண்ணீரை செவ்வாய்க்கிழமை முந்தைய தினம், வெள்ளிக்கிழமைக்கு முந்தைய தினம் தண்ணீரை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பரிகாரம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் நம்ம செய்ய போறோம். பரிகாரம் செய்வதற்கு முந்தைய நாள் இரவு, இப்ப நீங்க செவ்வாய்க்கிழமை நீங்க செய்யறீங்கன்னா திங்கட்கிழமை இரவு எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு டம்ளரில் சுத்தமான குடி தண்ணீரை எடுத்து வச்சுக்கோங்க. அதுல அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் மற்றும் சிறிய துண்டு பச்சை கற்பூரம், இந்த மூன்றையும் சேர்த்து அந்த டம்ளர்ல போட்டு அந்த டம்ளரை பூஜை அறையில வச்சிருங்க. மறுநாள் காலையில அந்த தண்ணீரை எடுத்து ஒரு துணியை கொண்டு வடிகட்டிடணும். வடிகட்டி முடிச்ச பிறகு இந்த தண்ணீரை கொண்டு போய் நம் வீட்டு வாசலில் தெளிக்க வேண்டும். நல்ல மனம் நிறைந்த இந்த தண்ணீரை கொண்டு உங்கள் வீட்டு வாசலில் தெளித்து கோலம் போடுவது உங்கள் வீட்டிற்கு அப்படி ஒரு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இந்த தண்ணீரில் இருந்து வரும் மனத்தை வீட்டில் இருப்பவர்களும் சுவாசிக்கும் போது அந்த வாசம் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். வெளியே சென்று செய்யக்கூடிய வேலையை இன்னும் நீங்கள் சுறுசுறுப்பாக செய்ய தொடங்குவீர்கள். வேலையை சுறுசுறுப்பாக செய்யும் போதே நமக்கு வருமானமும் உயரும். பச்சை கற்பூரத்தை இப்படியும் செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணீரை கொஞ்சமாக வேறு எந்த சாதாரணமாக தண்ணீரோடு கலக்காமல் அப்படியே எடுத்து வீட்டிற்குள் உள்ள மூலை முடுக்குகளில் தெளித்து வீட்டிற்குள் அந்த வாசம் விடும் முழுக்க நிரம்பி வழியும். உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு இது ஒரு மன நிம்மதியையும் கொடுக்கும். பின்பு பச்சை கற்பூரத்தை உங்களுடைய வீட்டில் பணம் புழங்கும் இடமான, அதாவது உங்க பீரோல இருக்கட்டும், உங்க பணப்பெட்டியில நீங்க எங்கெங்க பணம் வைக்கிறீங்களோ அந்த பணப்பெட்டியில உங்க கொஞ்சமா பச்சை கற்பூரத்தை நீங்க வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்க பர்ஸ்ல, மணி பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல அதுலேயும் கொஞ்சம் ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரத்தை நீங்க போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி குழந்தைகள் படிக்கின்ற புத்தகப்பை, ஸ்கூல் பேக்ல கூட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு வச்சா நேர்மறை ஆற்றல் அதிகரித்து நன்மைகள் நிறைய நடக்கும். நேர்மறை ஆற்றல் நமக்குள்ள வர வர வர, அதாவது நமக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி வர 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 நமக்கு எல்லாமே குட்டாக தான் இருக்கும். நல்லதுவே நடக்கும். ஓகேவா? நமக்கு நல்லது நடக்க நடக்க நம்ம பணக்காரங்க தாங்க.